தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காலகட்டத்தில் நிறைய கணவன்மார்கள் மனைவியை சமாளிக்க முடியாமல் திணறாங்க. அப்படிதாங்க ஒரு நாள் கணவன் காலையிலே எந்திரிச்சு வாக்கிங் போக கிளம்பிட்டு இருக்கிறாரு. அப்போ மனைவியை பார்த்து சொல்கிறாரு, ஏம்மா நீயும் வாக்கிங் வாயேன், நம்ம சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நீயும் வரியான்னு சொன்னோடனே மனைவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படின்னா நான் குண்டாவாக இருக்கேன் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, கோவப்படுறாங்க. ஏம்மா வாக்கிங் போனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா, அதான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ என்னை நோயாளின்னா சொல்லிடுறீங்க அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க, கோவப்படுறாங்க. இல்லை இல்லை நீ வர வேணாம், நீ வீட்டில் இருந்துக்கோ, நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ உடனே மனைவி, நான் என்ன சோம்பேறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை நீ எதை சொன்னாலுமே தப்பாக புரிஞ்சுக்கிறியம்மா, என்னம்மா நான் செய்ய அப்படின்ட்டு வருத்தப்படுறாரு. அப்போ இவ்வளோ நாள் உங்களை சரியாக புரிஞ்சுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அப்படி சொல்லலம்மா அப்படின்னோடனே, அப்போ நான் பொய் சொல்கிறேனா அப்படின்ட்டு அவங்க என்ன செய்றாங்க, கோவப்படுறாங்க. ஏம்மா தயவு செய்து என்னை விட்டுருமா, காலையிலேயே நான் ஏம்மா தேவையில்லாமல் நான் ஏன் சண்டை போடுறேன் அப்படின்ட்டு கணவன் சொல்கிறாரு. அப்போ நான் சண்டைக்காரின்னு சொல்கிறீங்களா அப்படின்ட்டு என்ன செய்றாங்க, அதுக்கும் என்ன செய்றாங்க, மனைவியானது கோவப்படுறாங்க. ஓகே ஓகே நான் போகல, நான் பேசாமல் வீட்டில் இருந்துக்கிறேன், எனக்கு வாக்கிங் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மனைவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப அலுப்பாக இருக்கும், அதனால தான் நீங்கள் போக மாட்டேங்கிங்க, அதுக்கு என்னைய ஒரு சாக்கு சொல்லி உங்கள் உன்னால தான் நான் போகல அப்படின்ட்டு நினைச்சிருங்க, என்கிட்ட சண்டைக்கு வரீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கடவுளே நான் என்ன செய்ய, நான் பேசாமல் தனியாக போய்க்கிறேம்மா, நான் நீ உன்னை நீ கூட்டு போல, நான் தனியாக நானே போய்க்கிறேன் அப்படிங்கிற சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் எங்கே போனாலும் தனியாக தான் போகிறீங்க, தனியாக போய் தான் நீங்கள் என்ன செய்றீங்க, என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படியே நீங்கள் போங்க அப்படின்ட்டு அதுக்கும் சொல்கிறாங்க. இவர் தலையில் அடிச்சுக்கிட்டு, கடவுளே இப்படி ஒரு மனைவியை சமாளிக்க முடியாத ஒரு மனைவியை கொடுத்துட்டேங்கன்னு சொல்லி என்ன செய்றாரு, வருத்தப்படுறாரு. இன்னைக்கு நிறைய கணவன்மார்கள் இப்படி தான் மனைவிட்ட படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. உண்மையா? அன்புடன் ஜஸ்டின்.